இன்னைக்கு ஒரு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அது சூடானது ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கலாம். நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து 2 பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 அன்னாச்சி பூ, 3 கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்பதான் நல்லா மணமாக இருக்கும் பிரியாணி. பாருங்க, நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 3 சைஸ் சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா வெங்காயமும் தக்காளி ஒன்று பட்டு நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா, நல்லா வதங்கி இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நான் சொல்கிற அளவுங்க எல்லாமே 1/2 கிலோ சிக்கனுக்கான அளவு தான். நீங்கள் வந்து அதிகமான அளவு சிக்கன் எடுத்தீங்கன்னா அதுக்கு அதுலேருந்து அதிகமான அளவு எடுத்து சேர்த்துக்கோங்க.
பாருங்க, இப்போ நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மசாலாங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது வந்து கலருக்காக தான், உங்களுக்கு ஃபுட் கலர் வேணால் நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா நம்ம சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. சிக்கனில் நல்லா உப்பு பிடிக்கணும்ல, அதனால இதை நல்லா எல்லாம் சேர்த்து ஒன்று திரண்டு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்க, இப்போ வந்து ஒரு சின்ன சைஸ் லெமன் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நல்லா சிக்கனில் வந்து நல்லா அந்த மசாலாஸ்லாம் நல்லா பிடிக்கணும்ல, அதுக்காக ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா சிக்கனில் வந்து அந்த மசாலாலாம் நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அரிசி சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து நார்மல் நாங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி வேணால் பாஸ்மதி அரிசி கூட சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம அரிசி சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணிங்கிற அளவில் வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து புதினா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம அது மூணுமே சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நீங்கள் உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
இது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம மிக்ஸி குக்கர் போட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். ஓகே, வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். விசில் வந்து ஆறுனதுக்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்க எப்படி பிரியாணி எப்படி இருக்குன்னு.
சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு போட்டு போகிறோம். பார்க்கலாம்.